My YouTube channel மூலம் நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரயில் செய்திகள். தமிழ்நாடு ரயில் பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியை தெற்கு ரயில்வே இன்று அறிவித்துள்ளார்கள். அதன்படி நாளை 17ஆம் தேதி அக்டோபர் 2025 இரவு 11.45 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வரை முன்பதிவில்லாத தீபாவளி சிறப்பு விரைவு ரயில் இயக்கப்படும் என இன்று தெற்கு ரயில்வே செய்திக்குறிப்பு அதிகாரப்பூர்வ வெளியீடு. வழி மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல். இதை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவு தாருங்கள். மறக்காமல் லைக் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மகிழ்ச்சியான செய்தி ரயில் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு. நாளை இரவு 11.45 மணிக்கு சென்னை எக்மோர், சென்னை எழும்பிருந்து சிறப்பு ரயில், முன்பதிவில்லாத விரைவு ரயில் மதுரை வரை செல்லும். வழி தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக 18ஆம் தேதி காலை 10 மணி 15 நிமிடங்களுக்கு மதுரை செல்லும் என தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. தீபாவளிக்கு தங்களது சொந்த ஊர் செல்லக்கூடிய மக்கள் இந்த முன்பதிவில்லாத சிறப்பு விரைவு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளவும். மேலும் அங்கிருந்து மதுரையிலிருந்து அன்று காலை 18ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு அதே சிறப்பு மெமோ ரயில் சென்னைக்கு கிளம்புகிறது. ரயில் எண் 06162. வழி திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் வழியாக இரவு 7 மணி 15 நிமிடங்களில் சென்னை தாம்பரம் சென்றடையும். எல்லோருக்கும் வணக்கம். ரயில் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு தெற்கு ரயில்வே இன்று மகிழ்ச்சியான செய்தியை தமிழக மக்களுக்கு அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தீபாவளி கொண்டாட தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாளை இரவு புதிய தீபாவளி சிறப்பு விரைவு ரயிலை, முன்பதிவில்லாத ரயிலை மெமோ ட்ரெயின் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளார்கள். வண்டி எண் 06161. சென்னை எழும்பூரிலிருந்து இந்த ரயில் நாளை இரவு 11.45 மணிக்கு கிளம்பும். தாம்பரம் வரும். அதன் பிறகு விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் வழியாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி காலை 10.15 மணிக்கு மதுரை சென்றடையும் என அதிகாரப்பூர்வ தகவல் தெற்கு ரயில்வே அறிவிப்பு. அதே மெமோ ரயில் அன்று மதியம் 12 மணிக்கு மதுரையிலிருந்து கிளம்பி திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் வழியாக இரவு 7:15 தாம்பரம் வந்தடையும். முழுமையான விவரங்கள் போஸ்டில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இன்று ரயில் சிறப்பு விரைவு ரயில்கள் பற்றிய செய்திகள் மற்றும் மெமோ ட்ரெயின் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளார்கள். அதை பற்றிய சிறப்பு காணொலி மற்றும் சிறப்பு நேரலை காணொலிகள் ஆகியவை மக்களுடைய தேவைக்கும் மக்களுடைய பயன்பாட்டுக்கும் அறிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். My YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். ஒரு நிமிடம் இடைவெளி. எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் நேரலையில் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழ்நாடு ரயில் பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியை தெற்கு ரயில்வே இந்த தீபாவளி பண்டிகைக்கு அறிவித்துள்ளது. மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் அடைகிறோம். தொடர்ந்து இது போன்ற பண்டிகை நாட்களில் முன்பதிவில்லா சிறப்பு ரயில்கள் மற்றும் சிறப்பு விரைவு ரயில்களை தமிழகம் எங்கும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் மக்கள் எளிதாக சென்றடைவதற்கு இந்த ஏற்பாடு என்பது அதிக பயனை கொடுக்கிறது. ஆகவே இது போன்ற ரயில்களை, சிறப்பு விரைவு ரயில்களை தொடர்ந்து இயக்குமாறு மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். தொடர்ந்து இயங்கும் புதிய விரைவு ரயில்கள் மற்றும் சிறப்பு மெமோ ரயில்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11.45 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து இதே போன்று புதிய ரயில், ரயில் எண் 06045 பண்ருட்டி, மயிலாடுதுறை, திருவாரூர், நீடாமங்கலம், தஞ்சாவூர், திருச்சி வழியாக மறுநாள் காலை 11.30 மணிக்கு மதுரை சென்றடையும் மற்றொரு சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளார்கள். இந்த ரயில் திருவாரூர் வழியாக சென்றடையும். குறிப்பாக திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் மின்மயமாக்கல் பணிகள் நடைபெறுவதால் இந்த முறை எங்களது பட்டுக்கோட்டை வழித்தடத்தில் சிறப்பு விரைவு ரயில்கள் இயங்கவில்லை. அதற்கு பதிலாக திருவாரூர் வழியாக இயங்குவதற்கு இந்த சிறப்பு விரைவு ரயில் வண்டி எண் 06045 நமது பகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். ஏனென்றால் இந்த ரயில் 18ஆம் தேதி இரவு 11.45 மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்படும். வழி மயிலாடுதுறை, திருவாரூர், நீடாமங்கலம், தஞ்சாவூர், திருச்சி வழியாக மறுநாள் காலை 11.30 மணிக்கு மதுரை சென்றடையும். ஆகவே நமது பட்டுக்கோட்டை மற்றும் சுற்றியுள்ள பகுதியில் உள்ள மக்கள் திருவாரூர் வரை இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் தொடர்ந்து இது போன்ற ரயில் செய்திகள், ரயில் தகவல்கள், சதர்ன் ரயில்வே அறிவித்துள்ள புதிய சிறப்பு ரயில்கள், புதிய மெமோ ட்ரெயின், குறிப்பாக கோயம்புத்தூருக்கும் புதிய முன்பதிவில்லா சிறப்பு ரயில்கள் தற்போது அறிவித்துள்ளார்கள். அதனுடைய விவரங்களையும் அடுத்த காணொளி மற்றும் போஸ்டில் அனுப்புகிறேன். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு தீபாவளி பண்டிகை கொண்டாட செல்வதற்கு இந்த ரயிலை பயன்படுத்துங்கள். தொடர்ந்து 4 நாட்களுக்கு தமிழகம் எங்கும் தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்கு சென்னையிலிருந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் செல்வதால் இந்த சிறப்பு ஏற்பாடை தெற்கு ரயில்வே அதிகாரிகள் செய்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சிறப்பு விரைவு ரயில்கள், சிறப்பு மெமோ ரயில்கள் தொடர்ந்து இயக்குங்கள். நன்றி, நன்றி, நன்றி. உங்களது ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. மக்கள் இந்த சிறப்பு விரைவு ரயில்களை பயன்படுத்தி தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்று தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்கள். அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த காணொளி சந்திக்கிறேன். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும், லைக் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ்.